வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அவ்வளோ எதிர்பார்த்திருந்த தமிழ்நாடு அரசு வேலை, அதாவது அங்கன்வாடி வேலை வந்திருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ உடனடி நேரடி நியமனம் தாங்க. ஸோ இந்த ஜாபை எப்படி நீங்கள் வாங்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்க ஏ டு Z நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு இன்ஃபர்மேஷனும் நாங்கள் உங்களுக்கு தரோம். நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் கூட ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு அங்கன்வாடி பணியாளர்களை நேயர் நேரடியாக நியமனம் செய்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பும் விட்டுட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டு முழுக்க இவ்வளோ காலி பணியிடங்களில் இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் நாம் பார்க்குறோம். தமிழ்நாடு சங்க, அதாவது சமூக நலத்துறை கீழே செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணி திட்டத்தின் கீழ் அங்கன்வாடி இருக்கும் காலி பணியிடங்களை தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்காங்க நிரப்ப. ஸோ அதன்படி தான் இந்த ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்களை இதை வந்து தற்காலிக அடிப்படையில் நிரப்புவதற்கான அரசாணை தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு அங்கன்வாடி பணியாளர்கள், அப்புறம் மூவ முந்நூற்றி ஐந்து மினி அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அங்கன்வாடி உதவியாளர்கள் என மொத்தம் சேர்த்து ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பணியிடங்களை நிரப்புறதுக்கான அறிவிப்பு தான் இது. ஸோ இந்த பணி விவரங்களில் இந்த இந்த பணி விவரங்கள்னு பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் அப்படின்ற மொத்தம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு காலி பணிகளை இதை தேர்வு செய்யப்படும் முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்கள் முதல் ஒரு வருடத்திற்கு தொகுப்பூதியமாக பணியமர்த்தப்படுவார்கள். ஒரு வருடம் பதவி காலம் முடிந்த பின்னர் சில நேர சம்பள விகிதம் அடிப்படையில் சம்பளமும் வழங்கப்படுவாங்க. ஸோ பதவியின் பெயர், முதல் வருடம் சிறப்பு சம்பள விவரம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அங்கன்வாட அங்கன்வாடி பணியாளர்கள் ஏழாயிரத்தி எழுநூறு நிலை கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி எழுநூறு முதல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரை வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலையில் வந்து சொல்லியிருக்காங்க. மினி அங்கன்வாடி பணியாளருக்கு ஐயாயிரத்தி எழுநூறுலேருந்து நிலை மூணாவதுல ஐயாயிரத்தி எழுநூறு முதல் பதினெட்டாயிரம் வரையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நூறு நிலை ரெண்டில் ரூ நாலாயிரத்தி நூறுலேருந்து முதல் சம்பளம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து இறுதியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கன்வாடி அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பதவிக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு இருபதுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கணவரை இழந்தவர்களுக்கு, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு, எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு சேர்ந்த பெண்களுக்கு ஐந்து வருட தளர்வும் உண்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு மூணு வருட தளர்வும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ கல்வி தகுதி அப்படின்றது பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்கள் பதவிக்கு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளர் பதவி பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியில் நேர்காணல்னு பார்த்தீங்கன்னா இப்பணிக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் இருந்து தகுதியான நபர்கள் நேர்காணல் மட்டுமே எடுக்கப்படுவார்கள், தேர்வு செய்யப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த அதாவது மையங்களில் அமைந்திருக்கும் பகுதியில் இருப்பவர்கள் முன்னுரிமை அளிக்கப்படும். ஆதார் அட்டை, குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை ஆகிய முகவரி சான்றிதழுக்கான எடுத்துக்கொள்ளவும். இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும். அறிவிப்பு வெளியானதும் தகுதியாக உள்ளவர்கள் மேல் குறிப்பிட்ட விவரங்கள் படி அவரவர் மாவட்டங்களில் பணியிடங்களை வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்டேட் கொடுத்து இன்னும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்களுக்குள்ள அறிவிப்பு வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அந்த ஆல் என்ற பெல் பட்டனை வச்சிங்கன்னா தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்து சேரும். நீங்கள் உடனடியாக அந்த வேலைக்கான விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியும். ஸோ மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம், thank you.